ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க நிராகரிப்பு. இந்த நிராகரிப்புங்கிறது நம்ம நேசிக்கிற ஒரு உறவா இருக்கலாம், இல்லைன்னா நம்ம ரிலேட்டிவ், இப்படி ஏதோ ஒரு அன்பு வைத்த உறவு, நேசித்த உறவு, பாசமாக இருந்த உறவு தான் ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப அக்கறையாக இருந்த உறவு தான் இன்னைக்கு நிராகரிச்சுட்டு போவாங்க. இப்படி நிராகரிக்கும் போது மனசு கொஞ்சம் காயமாக தான் இருக்கும், உண்மைதானே? ஏன்னா ரொம்ப ரொம்ப அன்பு வச்சிருப்பாங்க, ரொம்ப பாசமாக இருந்திருப்பாங்க, ரொம்ப அக்கறையாக இருந்திருப்பாங்க. திடீர்னு எதுக்கு நிராகரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியாமையே நமக்கு இருக்கும். இப்படி நிராகரிக்கிற உறவுகள் தேடி வரக்கூடிய அந்த உறவுகளை தேடி வர வைக்கக்கூடிய ஒரு ரகசியம் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த ரகசியம் தெரிஞ்சுன்னா உங்களை நிராகரிச்சுட்டு ரொம்ப அன்பாக இருந்துட்டு நல்லா பேசிட்டு இப்போ திடீர்னு பேசாம நிராகரிச்சுட்டு போகக்கூடிய அந்த உறவுகள் தேடி வருவாங்க. ஓகே, இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில நிராகரிப்புங்கிறது மனிதனுக்கு மனிதன் வேறுபடும். எப்படி மனித குணங்கள் வித்தியாசமா இருக்கோ அதே போலதான் இந்த நிராகரிப்போட காரணங்களும் ஒவ்வொரு விதத்துல இருக்கு. எப்படி நீ பாக்குறீங்களா? ஆமாங்க, சிலவங்களை பாருங்க, பணம் இல்லைன்னா நிராகரிப்பாங்க, பதவி இல்லைன்னா நிராகரிப்பாங்க, அழகு இல்லைன்னா நிராகரிப்பாங்க, இப் இல்லைன்னா மன காயங்கள் ஏற்பட்டு நிராகரிப்பாங்க. ஏதாவது ஒரு தவறான புரிதல்னாலையும் இந்த நிராகரிப்பு வரதான் செய்யுது. சரி, இப்போ நிராகரிப்பு இப்போ நிர அவங்க நல்லா பேசிட்டு இருந்தவங்க ஏதோ ஒரு காரணங்களுக்காக பேசாம இருக்காங்க, நிராகரிச்சுட்டு இருக்காங்க. இது எதனால அப்படின்னு நீங்க தனியா இருந்து யோசித்து பாருங்க. இதுல பணம் இல்லாம இருக்கா, அழகு இல்லாம இருக்கீங்களா, அந்தஸ்து இல்லாம இருக்கீங்களா, இல்லைன்னா ரொம்ப அன்பா இருந்த உறவு மனசு காயப்படும்படி ஏதாவது பேசியிருக்கீங்களா, இல்லைன்னா வேற யாராவது உங்களை பற்றி தவறா ஏதாவது சொல்லி கொடுக்கும்போது அந்த தவறான புரிதல்னால அவங்க உங்ககிட்ட பேசாம நிராகரிச்சுட்டு போகலாம். இப்படி ஏதோ ஒரு காரணங்களுக்காகத்தான் ரொம்ப நேசிச்ச உறவுகள் வந்து நிராகரிக்கும். இப்போ இந்த அழகு, அந்தஸ்து, பதவி, இதுக்கெல்லாம் முக்கிய பணம், இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துட்டு அது உங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி நிராகரிச்சுட்டு போறாங்கன்னா இது உண்மையான அன்பு கிடையாது.
இதுக்காக நீங்க வந்து அழுதுட்டு இருக்க தேவையே கிடையாது. அப்படிப்பட்டவங்களை யோசிச்சு வர பார்க்காதீங்க. ஆனா ரொம்ப அன்பை காமிச்சிட்டு உங்களையே சுத்தி சுத்தி வந்தாங்க பாருங்க, அவங்கள அலட்சியப்படுத்தி அவங்க மனசை காயப்படுத்தி இப்போ அவங்க பேசாம உங்களை நிராகரிச்சுட்டு போயிருக்காங்கன்னா அது தப்பு வந்து உங்க மேலதான். இப்போ இப்படி நிராகரிக்கிறவங்க கிட்ட நம்ம எப்படி நடந்துட்டோம்னா அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியணும். நிராகரிப்புனா என்ன அப்படின்னு சொல்லி தெரியணும்னா எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, அந்த இடத்துல நிறைய பேர் இருக்காங்க, ஒரு ஃபங்க்ஷனா இருக்கலாம், ஏதோ ஒரு சம்திங். அப்போ அவங்க ரொம்ப பேசி பழகுனாங்க ஒரு காலகட்டத்துல, இப்போ திடீர்னு பேசாம இருக்கும்போது உங்களை பார்த்த உடனே பார்க்காதது மாதிரி எங்கேயாவது திரும்பிக்குவாங்க. திரும்பிக்கிட்டு எல்லார்த்துட்டையும் பேசுவாங்க, ஆனா உங்ககிட்ட மட்டும் பேச மாட்டாங்க. அப்போ இது ஒரு வித நிராகரிப்பு, புரிஞ்சுக்கணும். அதே போல இது ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி உங்களுக்கு தெரிய வைக்கிறேன். எப்படின்னா, ஒரு பெரிய கிராமத்துல அழகா ஒரு ஆண் வந்து இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப நல்ல குணங்கள், எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்றாங்க, எல்லாத்துக்கும் உதவி பண்றாங்க. ஆனா பாருங்க, கொஞ்ச நாளைக்கு பிறகு ஒரு பெண்ணுகிட்ட போய் நல்ல அன்பை காணிக்கிறாங்க. ஆனா அந்த அன்பை அந்த பெண் வந்து ஏத்துக்கிறது மாதிரி இல்லை. அவங்க கிட்ட அப்போ பணம் இருந்தது, இப்போ பணம் இல்லை. அப்போ அந்த அன்பை இவங்க நிராகரிக்கும் போது மனசளவுல காயப்படுறாங்க. ஏன்னா ஒரு காலகட்டத்துல பணம் இருந்து எல்லாத்துக்கும் உதவி பண்ணுனாங்க, அப்ப அந்த பெண் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க பேசுறதை நிறுத்தின உடனே, நிராகரிச்ச உடனே அவங்க மனசு ரொம்ப வலிக்க தானே செய்யும். அப்போ இப்படி கவலையில தனிமையில இருக்க தொடங்குறாங்க. ஆனா கொஞ்ச நாளைக்கு பிறகுதான் தெரியுது, நம்ம மதிப்பை நம்ம முதல்ல மதிக்கணும். அடுத்தவங்க நம்மளை நிராகரிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மதிப்பை அவர் உணர தொடங்குறாரு. யார் நிராகரிக்கிறாங்களோ அவங்கள நினைச்சு அழுறதை நிறுத்திக்கிட்டு தன்னுடைய கடமையில முழு கவனத்தை செலுத்துறாரு. இப்படி தன்னுடைய கவனத்தை முழுவதுமா தன்னுடைய கடமையிலையும் தன்னுடைய எதிர்கால வாழ்க்கை முன்னேற்றத்திலையும் அவர் செலுத்த தொடங்குறாரு. அப்படி தொடங்கும் போது அவருடைய வாழ்க்கை என்ன ஆகுதுன்னா நல்லா சந்தோஷமா மாறுது. இப்படி உங்களை ஒருத்தங்க நிராகரிச்சாங்கன்னா, பணம் இல்லை, அழகு இல்லை, அந்தஸ்து இல்லை, பதவி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு உறவு உங்களை நிராகரிச்சுட்டு இருந்துன்னா அந்த உறவுகளுக்காக தயவு செய்து கண்ணீர் வடிக்காதீங்க. ஏன்னா கண்ணீருங்கிறது உண்மையா இருக்கிறவங்களுக்கு வடிக்கிறதுங்க.
நீங்க ஒருத்தங்களுக்கு கண்ணீர் வடிக்கிறீங்கன்னா அவங்க உங்க மீது உண்மையான அன்பு வச்சிருக்காங்கன்னா அது அவங்களுக்காக அழுறது தப்பு கிடையாது. ஆனா ஏதோ ஒரு காரணங்களுக்காக அன்பை காணிச்சு இப்போ அது உங்க கையில இல்லை அப்படிங்கும்போது உங்களை விட்டுட்டு போகக்கூடிய உறவு ஒரு போலியான உறவு. இதுக்காக உங்க விலையேற பெற்ற கண்ணீரை மட்டும் சிந்தாதீங்க. சிலவங்க பாருங்க, ஏமாற்றப்பட்ட உடனே நிராகரிச்ச உடனே உடனே கண்கள் கலங்கிறது. இப்படி கண்ணீர் கலங்காம இந்த உறவு இப்படிதான் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்பமா தெரிய வந்திருக்குல்ல, இவங்க வந்து உண்மையா இல்லை அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்குல்ல, அப்ப இது நன்மைக்கு தான் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்குங்க. ஒரு நிராகரிப்பு, ஒரு வேதனை, ஒரு கஷ்டம் உங்க வாழ்க்கையில வருதுன்னா நன்மைக்கு வருது, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு முன்னேற்றம், அதாவது கடந்து வந்த பாதைகள்ல பாருங்க, நிறைய பேர் இன்னைக்கு முன்னேறி இருக்காங்க, உயர்ந்த நிலைமைக்கு இருக்காங்கன்னா அவங்க வாழ்க்கையில நீங்க புரட்டி பார்க்கும்போது அவங்க நிறைய பேரால நிராகரிக்கப்பட்டிருப்பாங்க. இன்னைக்கு உங்களை யாரோ ஒருத்தங்க நிராகரிச்சிருக்காங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்க போகுது. அது வந்து உங்க கையில தான் இருக்கு. எப்படி அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? ஒருத்தங்க நிராகரிச்சுட்டாங்கன்னா அவங்களே நினைச்சு நீங்க அழுது அழுது உங்க வாழ்க்கையை கெடுக்காதீங்க. கெடுத்துட்டீங்கன்னா திருப்பி வந்து அதுல இருந்து வெளியே வர்றதும் கஷ்டம், இன்னொன்னு உங்க வாழ்க்கை கெட்டு போகும் அழும்போது. அதே இது இவங்க யார் நம்மளை நிராகரிச்சாங்களோ அவங்க முன்ன வாழணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்துக்குள்ள வாங்க. என்னையா நீங்க நிராகரிச்சீங்க, நான் அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கிறேன் அப்படிங்கிறத மனசுக்குள்ள வச்சுட்டு அவங்க கண் காணும்படி வாழுங்க. கண் காணும்படி வாழும்போதே அவங்க வந்து திருப்பி வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க. ஏன்னா பணம் இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போனவங்க உங்ககிட்ட அந்த பணம் நீங்க சம்பாதிச்ச பிறகு வருவாங்க. அழகில்லைன்னு விட்டுட்டு போறவங்கள நினைச்சு கவலைப்படாதீங்க. ஏன்னா அழகுங்கிறது இந்த உலகத்துல நிரந்தரம் கிடையாது. இன்னைக்கு ஒரு யங் ஸ்டேஜ்ல இருக்கும்போது அழகா இருந்துருவோம், ஆனா கொஞ்சம் வயசான பிறகு அந்த அழகு வந்து அழிஞ்சு போகும், தற்காலிகமா இருக்காது. பணம் கூட இன்னைக்கு ஒருத்தன் கையில இருக்கும், நாளைக்கு இன்னொருத்தங்க கையில இருக்கும். யாருக்கிட்டையுமே நிரந்தரமா பணம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லவே முடியாது. அன்பே இல்லாதவங்களுக்கு நீங்க ஆக நீங்க அன் அழுறீங்க. உங்க அன்பு என்னன்னு புரிஞ்சுக்க தெரியாது. அன்பை அன்பே இல்லாத ஒரு பர்சன்ட்டு போய் அன்பை காமிச்சு நேசிச்சு நடந்துட்டு இன்னைக்கு அவங்க நிராகரிக்கும் போது அழுறது தப்புன்னு நான் சொல்லுவேன். அவங்க கண் காணும்படி வாழணும். அந்த வாழ்க்கையை பார்த்து அவங்க திருப்பி வரணுங்க. அவங்க ஒருத்தங்க உங்களை நிராகரிச்சுட்டு போனாங்கன்னு அவங்ககிட்ட போய் கெஞ்சிட்டு நிற்காதீங்க.
சரியா? காரணம் கேட்காதீங்க. ஏன் என்னை நிராகரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி காரணம் கேட்காதீங்க. மௌனமா நீங்க அங்க இருந்து வெளியே விலகி வாங்க. விலகி வந்துட்டு உங்க இதுல முழு கவனத்தை செலுத்துங்க. ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. சந்தோஷமா இருக்கிறதுக்கு தாங்க வாழ்றதே, சந்தோஷமா இருக்கிறதுக்கு தானே, அழுறதுக்கா? அதுவும் உண்மையான அன்பே இல்லாதவங்களுக்காக அழுதுட்டு இருக்கீங்க. அதனால அதுல இருந்து நீங்க வெளியே வந்துட்டு வாழ்க்கையில முன்னேறும் போது அவங்க திருப்பி வருவாங்க. வரும்போது இந்த ஒண்ணு மட்டும் சொல்லணும். என்ன அப்படின்னா, என்னை நீங்க நிராகரிச்சது நல்லதுக்கு அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா நீங்க நிராகரிக்கலைன்னா நான் இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுங்க. இப்படி சொல்லும் போதே அவங்களுக்கு அதே சிறந்த பதிலடியா இருக்குங்க. யார் நிராகரிக்கிறாங்களோ அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்க போறீங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போகுது. சில வீட்டுல வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள நிராகரிப்பு, அதனால இப்படி ஒருத்தங்க நிராகரிக்காங்கன்னா அதெல்லாம் நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. உங்களை பிஸியா வச்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையில ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்களுக்குன்னு ஒரு தொழிலை உருவாக்குங்க. அதுல முழு கவனத்தை செலுத்துங்க, வாழ்ந்துங்க நீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.